இரட்டை குடியுரிமை வழங்கக்கூடிய அதிகாரம் மத்தியிலே இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப இந்த அதிகாரம் மத்தியில தான் இருக்குது, மாநிலத்தில் இல்ல. எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்துல இன்றைக்கு குந்தா ஏற்பட்ட நிலையில ஏற்பட்டு என்ன சொல்லுங்க? யார் பாதிச்சிருக்கிறா? விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் AR பாஷா. அதிமுக கழக தற்காலிகமான பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, ஏன்னா சின்ன இன்னும் யார் கையில் போக போகுதுங்கிறது இன்னும் தெரியல, அதனால தான் தற்காலிகமான பொதுச் செயலாளர்னு சொன்னேன், தவறாக எடுக்காதீங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, நீங்க தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இதே வாய் CAA அதாவது குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. சட்டமன்றத்திலே உங்களுடைய உச்சபட்சமான ஒரு உணர்வு பொங்க நீங்க பேசியிருக்கீங்க. இந்த தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையினர்கள் CAA சட்டத்தினால் யார் பாதிக்கப்பட்டிருக்கா, யாராவது காமிங்க அப்படின்னு சொல்லி அப்படியே உணர்ச்சி பொங்க பேசியிருக்கீங்க. அதே வாய் வடிவேல் சொன்ன மாதிரி அது வேற வாய், இது நார வாய்ங்கிற மாதிரி அதே வாய் இன்னைக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையினருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் CAA சட்டத்தை ஒருபொழுதும் அதிமுக ஆதரிக்காது அப்படின்னு சொல்லி உங்களுடைய அரசியல் ஆதாயத்தை தேடுவதற்காக இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அப்படியே காதுல பூ சுத்திட்டு இருக்குங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. இந்த இஸ்லாமிய அமைப்புகளும் சரி, இஸ்லாமிய அமைப்புகள் நம்ம தெரு தெருக்கு உண்டாயிடுச்சு. இப்ப அந்த இஸ்லாமிய அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு சுய சிந்தனை இருக்கா இல்லையான்னு தெரியல. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா திமுக கல்ல போய் விழுந்தாங்க, இப்போ அதிமுக கல்ல வந்து விழுகுறாங்க. அடுத்து திமுக இப்படியே காலங்காலமாக இங்கே 5 வருஷம் அங்கே 5 வருஷம்னு சொல்லி கூட்டணி வச்சு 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 அப்படியே கடைசி வரைக்கும் கொத்தடிமையாக தான் இங்கே கிடக்க போறீங்க. ஆக மொத்தம் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க போறது இல்லை. உங்க இந்த இஸ்லாமிய அமைப்புகளால ஒரு நல்லது நடக்க போறது கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு உண்மையிலுமே ஒரு பாதுகாவலனாக திகழ்றது பாரத நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இது எதனால சொல்றேன் அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு அவ்வளோ உலகத்திலே இஸ்லாமியர்கள் மிக அமைதியாகவும் மிக சுதந்திரமாகவும் மிக மிக பாதுகாப்பும் வாழுகின்ற நாடு பாரத நாடு. ஆனா இந்த CAAங்கிற ஒரு விஷயத்தை வச்சு மிகப்பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. CAA அப்படின்னா என்ன? குடியுரிமை திருத்த சட்ட மசோதா. இது யாருக்கெல்லாம் பாதிப்பு? பாதிப்பே கிடையாது. இது யாருக்கெல்லாம் போய் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2014 டிசம்பர் 31ஆம் தேதி அதற்கு அப்புறம் அண்டை நாடுகளிலிருந்து திருட்டுத்தனமாக குடிபெயர்ந்த நபர்களுக்கு குடியுரிமை தரலாமா இல்லையா, அதற்கான ஆவணங்களை நீங்க வந்து சமர்ப்பிக்கணுங்கிறது தான் இந்த மசோதாவோட முக்கிய குறிக்கோள். ஆனா இதையே வச்சு வேற விதமாக மக்களிடையே தப்பான ஒரு கருத்துக்களை பதிவு செய்து வேணும் என்று பாரதிய ஜனதா கட்சியை தவறான ஒரு மதவாத கட்சியாக காமிச்சு இஸ்லாமியர்களிடையும் கிறிஸ்தவர்களிடையும் இந்துக்களுடையும் பெரிய மத பிரிவினைவாதத்தை உண்டாக்குகிறது. தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் ஒருபொழுதும் இந்த திருட்டு திராவிட கட்சிகளை நம்பாதீர்கள், நம்பாதீர்கள். மதத்தாலையும் ஜாதியாலையும் பிரித்து காலங்காலமாக நம்ம தொடர்ந்து நம்மளை ஏமாற்றி ஆட்சி செய்து ஊழல் மட்டும்தான் பெரிய கிடக்குது இந்த தமிழ்நாட்டில். ஊழல் ஊழல் யாரால அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள்னால தான்.
தயவு செய்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மோடிஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து தமிழகத்தில் தாமரையை மலரச் செய்ய வேண்டும் என்று இந்த